சண்முகவேலா சிங்காரவேலா செங்கதிர் கொண்ட நாதவேலா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் பிள்ளையே, என் விதி என்னை பாடாப்படுத்துகிறதே, இதிலிருந்து தப்பிக்க வழியே இல்லையா? என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயம் நடத்தக்கூடாதா? இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் கனவாக இருந்திடக் கூடாதா என்று உன் மனம் தவிப்பதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். தங்கமே, இந்த பிரபஞ்சமே என் கையில் இருக்கும் பொழுது இதை மட்டும் நான் எப்படி பார்க்காமல் இருப்பேன்? என்னுடைய ஆசிர்வாதமும் அன்பும் அருளும் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். குருநாளான இன்று என்னை உன் மனதில் நினைத்துக் கொண்டு உன் பிரார்த்தனையை கூறு. அனைத்தையும் நான் செவிசாய்த்து உடனே நடத்தி தருவேன். குழந்தையே, உன் பிரார்த்தனையை எப்பொழுது நிறைவேற்ற வேண்டும் என்று எனக்கு தெரியும். நிச்சயம் நிறைவேறும். கவலைப்படாமல் இரு. உன் விருப்பத்தையும் ஆசையையும் நிறைவேற்றி உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பது என் கடமை. செல்லமே, இதை நம்பிக்கையோடு கேட்ட மாத்திரத்தில் இன்னும் 6 மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி அதற்கான அறிகுறிகளை உனக்கு உணர்த்துவேன். உன் கேள்விகளுக்கான பதில் நிச்சயம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். அப்பொழுது நீ ஆனந்தத்தோடு கண்ணீர் பெருக்கெடுக்க என்னை பார்க்க ஓடோடி வருவாய். நன்றி அம்மா என்று சொல்லும் தருணம் வரத்தான் போகிறது. நீ எத்தனை வளர்ந்தாலும் வயதானாலும் எனக்கு நீ எப்பொழுதுமே சிறு பிள்ளைதான். உனது அத்தனை குறைகளையும் தீர்த்து என்னுடைய அரவணைப்பில் வைக்கத்தான் போகிறேன். என் பிள்ளை நீ, நிச்சயமாக உன் ஆசைப்படியே உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உனக்கு அளிப்பேன். உன்னை மகிழ்ச்சியால் நிரப்பப் போகிறேன். என்னை நம்பிய உனக்கு நானே பாதுகாப்பு அரணாக இருப்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. இன்னும் சில மணி நேரங்களில் உனக்கான அதிசயம் நடக்கும். உனக்கான வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் அனைத்தையும் மாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு செல்லமே, நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.